பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வெளிநாட்டில் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த வேலை வாய்ப்புகள் மற்றும் பயிற்சிகளுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். யார்கூட் இன்டர்நேஷனல்.
நல்லா டெவலப் ஆகிடுவாங்க. கண்ணா முன்னான்னு படிச்சிருவான். யாராலும் ஒரு 5 டிகிரி 6 டிகிரி 7 டிகிரி படிச்சிருவான். 99% நல்லபடியாக செஞ்சிருவான். அந்த 1% கம்ப்ளீட் பண்ண முடியாமல் தவிப்பான். என்னென்னமோ கோவிலுக்கு போவோம், அது நடக்கவே நடக்காது. அப்போ எது தடையாக இருக்குதுன்னா என்னன்னே தர்ற சாமி, குடும்பம் டெவலப்பே ஆக மாட்டேங்குது, குடும்பம் வளர்ச்சியே அடைய மாட்டேங்குது. கட்டி போட்ட மாதிரி இருக்குது சாமி, அப்படியே கையை காலை கட்டி போட்டு வச்ச மாதிரி இருக்கு. பையன் ரொம்ப கஷ்டப்படுறான் சாமி, பிஸ்னஸில் நல்லா இருந்தான், திடீர்னு டவுன் ஆகிட்டான், எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இழந்து லாஸ் பண்ணிட்டான். சில பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டே சொல்லுவாங்க, சில பேர் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. வளர்ச்சி தடைக்கு என்ன காரணமாக இருக்குன்னா, திதி கொடுக்குறது எங்களுக்கு பழக்கம் இல்லை, எங்கள் அப்பா சொல்லிட்டாரு, இருக்கும்போதே சொல்லிட்டு அதெல்லாம் நீ பண்ணாதடான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. மருமக வீட்டுக்கு வந்திருப்பாங்க, வீட்டில் வச்சு செய்யக்கூடாதுன்னு எங்கள் மாமியார் சொன்னாங்க. அவன் தப்பிக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டோ எல்லாத்தையும் அவன் சொல்கிறான். மாதம் 2.25 லட்ச ரூபா 4.25 லட்ச ரூபா சம்பளம். பெற்றோர்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். வெளிநாடு போயிட்ட சாமி, அங்கே ஒன்றுமே இல்லை, தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும், ஒரே ஒரு எள்ளு கிடைக்கும். நீ போவானாண்டா, நீ செய்ய வேணாண்டா, சாமியே கும்பிடாத, நீ என் பேரில் சொல்லி கொடுறா, நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன் உனக்கு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். ரெண்டும் பொம்பளை பசங்க. கரெக்டாக ஞாபகப்படுத்தி சாமி அப்பாவுக்கு எப்போ வராரு, அப்பா எப்போ வராருன்னு தான் கேட்கும். திதி தவசம் எப்போ வருதுன்னு கேட்காது.
சுவாமி, போன பதிவில் நீங்கள் பேசுறது வந்து தொடர்ந்து அது சார்ந்த ஒரு கேள்விகள். இருக்கிற ஃபாஸ்டான உலகத்தில் வந்து தாய் தகப்பன் இறந்தால் கூட வெளிநாட்டிலேருந்து வரதில்லை. ஸோ பெற்றோர்களுக்கு கர்மா செய்ய வேண்டுமா? அப்படி செய்யானால் என்ன பாதிப்புகள் ஏற்படும்? கர்மாவின் சிறப்புகள் என்ன?
கண்டிப்பாக இப்போதான் ஒரு பதிவை நம்ம போட்டு வந்தோம், இறப்புக்கு பின் மனிதன் என்ன ஆவான் அப்படிங்கிறத ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது நிறைய பேருக்கு பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கு, நல்லாவும் போயிருக்குது. மண்டையில் அடித்தா மாதிரி இருந்தது சாமி நீங்கள் சொன்னது அப்படின்னு சொன்ன ஒருத்தர் ஃபோன் பண்ணியே சொன்னாங்க. பலார்னு அரைஞ்சா மாதிரி இருந்தது சாமி, அழகாக சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தர் இறந்துட்டார். பிள்ளைகளுடைய கடமை என்னன்னா கர்மா செய்யணும். உயிரோடு இருக்கும்போது காப்பாற்றணும், வயசான காலத்தில் அப்பா அம்மாவை காப்பாற்றணும்.
இறப்புக்கு பிறகு கர்மா செய்யணும், இது பிள்ளைகளுடைய கடமை. ஒரு காலத்தில் ஆம்பளை பசங்க தான் கர்மா செய்யணும்னு இருந்தது. அதுக்கப்புறம் அப்போ என்ன சட்டம் இருந்ததுன்னா, பெண்களுக்கு சொத்துல உரிமை இல்லைன்னு இருந்தது. ஏன்னா இவன் கர்மா பண்ணுறதால இவனுக்கு ஆணுக்கு மட்டும்தான் உரிமைன்னு இருந்தது. அப்புறம் பெண்களுக்கும் சொத்துல சம பங்கு உண்டுன்னும் போது அப்போ கர்மாவும் அங்கே டிரான்சிட் ஆயிடுச்சு, பெண்களும் கர்மா செய்யலாம் அப்படின்னு வந்துருச்சு. கர்மா ரொம்ப ரொம்ப முக்கியம் மனித வாழ்க்கையில். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆயிடுவாங்க, நல்லா படிச்சிருவான், கண்ணா முன்னான்னு படிச்சிருவான். யாராலும் ஒரு 5 டிகிரி 6 டிகிரி 7 டிகிரி படிச்சிருவான், ப்ரில்லியண்ட்டாக இருப்பான், டேலண்டாக இருப்பான், ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுவான். ஆனால் அவனால் முன்னுக்கு வர முடியாது. ஏதோ ஒரு விஷயம் அவனை தடுக்கும். 99% கம்ப்ளீட் பண்ணிடுவான் அந்த விஷயத்தை. ஒரு வீடு கட்டணும், ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், 99% நல்லபடியாக செஞ்சிருவான். அந்த 1% கம்ப்ளீட் பண்ண முடியாமல் தவிப்பான். என்னென்னமோ கோவிலுக்கு போவோம், அது நடக்கவே நடக்காது. அப்போ எது தடையாக இருக்குதுன்னா இந்த கர்ம வினை தான் தடையாக உள்ளது. பல மனிதர்களுக்கு திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, குடும்ப வளர்ச்சிக்கான தடை. ஒரு குடும்பம் முன்னுக்கே வராது. எங்க தாத்தா இருந்தவரும் கொடி கட்டி, எங்க தாத்தா வந்து ஜமீன்தார். அந்த காலத்துல இந்த செக்ரட்டரியேட்டை ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, இன்னைக்கு இருக்கே செக்ரட்டரியேட், இது எங்க தாத்தா கொடுத்த இடங்கன்னார் ஒருத்தர். நானே சிரிச்சேன், என்னங்க. ஆனா அங்க போய் பார்த்தா அவர் பேர் இருக்கு. அப்ப அவர் பொய் சொல்லலை, அவர் பொய் சொல்லலை. இந்த இவருக்கு ஒரு 40 வயசு ஆகுது இப்போ, அவங்க அப்பாவுக்கு ஒரு 40 வயசு, அவங்க தாத்தாவுக்கு ஒரு 40 வயசு. இது 80 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்த தமிழக அரசுக்கு அந்த செக்ரட்டரி எழுதி கொடுத்துருக்காரு. அப்போ அவங்க தாத்தா கொடி கட்டி பறந்துருக்காரு. இன்னைக்கு பேரன் ஒண்ணுமே இல்லாம உட்காந்துருக்கான். அப்ப எங்க போச்சு அந்த கர்மா? அப்ப மனிதனுடைய வளர்ச்சிக்கு நிறைய குடும்பம் தடை, வளர்ச்சி தடைப்படுது. என்னன்னே தெரியல சாமி, குடும்பம் டெவலப்பே ஆக மாட்டேங்குது, குடும்பம் வளர்ச்சியே அடைய மாட்டேங்குது. கட்டி போட்ட மாதிரி இருக்கு சாமி, அப்படியே கையை காலை கட்டி போட்டு வச்ச மாதிரி இருக்கு. குடும்பம் வளர்ச்சியே அடையல, அல்லது தனி மனித வளர்ச்சி கிடைக்கவில்லை. பையன் ரொம்ப கஷ்டப்படுறான் சாமி, பிஸ்னஸ்ல நல்லா இருந்தான், திடீர்னு டவுன் ஆயிட்டான், எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இழந்து லாஸ் பண்ணிட்டான். இப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க, ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க, அழகழகா சொல்லுவாங்க காரணத்தை. சில பேர் அழுதுகிட்டு சொல்லுவாங்க, சாமி இப்படியே ஆயிடுத்து சாமி அப்படின்னுவாங்க. சில பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டே சொல்லுவாங்க, சில பேர் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. அவங்கவுங்க மனப்பக்குவத்தை பொறுத்தது அது.
எந்த அளவுக்கு அவங்க எடுத்துக்கிட்டாங்க, எளிமையாக எடுத்துக்கிட்டாங்கிறத பொறுத்து அது இருக்கு, அறியாமையை பொறுத்து இருக்கு. அப்போ இது எல்லாத்துக்கும் வளர்ச்சி தடைக்கு என்ன காரணமாக இருக்குன்னா, அவங்க முன்னோர்கள் வழிபாடை சரியா செய்யலைன்னு அர்த்தம். அங்கதான் வருது புள்ளி. இவ்வளோ கதையும் எங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணாரு? அங்கே எல்லா ஒயரையும் கொண்டு வந்து ஒரே விஷயமா ஒரே பிளக்காக மாற்றி அங்கே கொண்டு வந்து சொருகிறார் சாமி. இங்கே தான் கனெக்ஷன் கொடுக்குறார். அப்போ ஒரு மனிதனுடைய வளர்ச்சி தடைபடுகிறதுனா 90%, 90% அந்த முன்னோர்கள் வழிபாட்டில் இருக்கக்கூடிய குறைகள் தான் காரணம். அப்போ அவன் என்னத்தனமா சொல்வான்? நிறைய பேர் சொல்றாங்க, நான் பார்க்குறேன், திதி கொடுக்கறது எங்களுக்கு பழக்கம் இல்லை. எப்படி திதி கொடுக்கறது எங்களுக்கு பழக்கம் இல்லை, எங்கள் அப்பா சொல்லிட்டாரு, இருக்கும்போதே சொல்லிட்டு அதெல்லாம் நீ பண்ணாதடான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படி இல்லைன்னா மருமக வீட்டுக்கு வந்திருப்பாங்க, வீட்டில் வச்சு செய்யக்கூடாதுன்னு எங்கள் மாமியார் சொன்னாங்க. இதெல்லாம் நான் கேள்விப்படுறேன். வீட்டில் வச்சு செய்யக்கூடாது, குளத்தாண்ட தான் வச்சு செய்யணும், வெளியில் வச்சு தான் செய்யணும்னு எங்கள் மாமியார் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அசட்டுத்தனம், அவன் தப்பிக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டோ எல்லாத்தையும் அவன் சொல்கிறான். எப்படி குடும்பம் முன்னுக்கு வரும்? உழுந்து உழுந்து திதி கொடுக்குறாங்க. திதி பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சாமி இத்தனை தேதி வருது, எங்கேயும் போயிடாதீங்க, நீங்கள் தான் வரணும். அவ்வளோ அக்கறையாக இருக்காங்க. எளிமையா ஏழ்மையா இருந்தாலும் நிம்மதியாக இருக்கிறார்கள். ஏழ்மையாக தான் இருக்காங்க, திதியை ஒழுங்காக தான் கொடுக்குறாங்க, ஏழ்மையாக இருக்காங்க, நிம்மதியாக இருக்காங்க. எல்லா படாடமும் இருக்கு. மாதம் 2.25 லட்ச ரூபா, 4.25 லட்ச ரூபா சம்பளம். ஃபோன் பண்ணும்போதே இப்படி தான் பேசுவார், காலை ஆட்டிக்கிட்டே தான் பேசுவார். சாமி அப்படின்னு. அப்படி என்ன அர்த்தம்னா, உங்களுடைய கடமை நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்களோ, பெற்றோர்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். அதுக்கு காரணமே சொல்லக்கூடாது. ஜுரம் வந்துடுது, ஸ்கூல் பையன் காரணம் சொல்கிற மாதிரி இன்னைக்கு மழை பெஞ்சுது ஸ்கூல் போகல, அந்த மாதிரி காரணமே சொல்லக்கூடாது. பல்பம் இல்லை, ரப்பர் கிடைக்காம போயிடுச்சு, காரணமே சொல்லக்கூடாது. அப்படி காரணம் சொன்னால் அங்கே அக்கௌண்ட் எழுதிப்பாங்க, கிரெடிட் ஆவாங்க. அப்போ கர்மா செய்ய வேண்டும். வெளிநாடு போனாலும் சரிதான், துபாயில் இருங்க, கோயிலே இல்லை, கிருஷ்ணன் ஒரே ஒரு சொட்டு தண்ணி, ஒரே ஒரு எள்ளு, சிவசிவா கிருஷ்ண கிருஷ்ணன் தர்ப்பணம் கொடுங்க, நான் ஏற்றுக்கிறேன்றார்.
வெளிநாடு போயிட்டேன் சாமி, அங்கே ஒன்றுமே இல்லை, தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும், ஒரே ஒரு எள்ளு கிடைக்கும். அந்த எள்ளையும் தண்ணியும் வச்சு கிருஷ்ணான்னு சொல்லி அப்பா பேரை சொல்லி அவங்க யார் இறந்தாங்களோ அவங்க பேரை சொல்லி தர்ப்பணம் விட்றா, என் பேரை சொல்லி கொடுறா, நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன் உனக்கு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். நீ போவானாண்டா, நீ செய்ய வேணாண்டா, சாமியே கும்பிடாத, நீ எள்ளும் தண்ணியும் என் பேரை சொல்லி கொடு, நான் கொண்டு போய் கொடுக்குறேன்டா. அப்போ இதை விட உங்களுக்கு எளிமையாக வேற என்ன சொல்ல முடியும்? அப்போ இது என்ன, இது என்ன சொல்ல வர்றது நம்ம தர்மம்? நீ எந்த காரணத்தை முன்னிட்டும் கர்மா செய்யாமல் இருக்கக்கூடாது. சரி, ரெண்டுமே பொம்பளை பசங்க, அப்பா மேலே ரொம்ப பாசம். இதெல்லாம் நான் என்னுடைய கிளைண்ட்ஸ்கிட்ட நான் பார்த்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறது. ரெண்டு பொம்பளை பசங்க, அந்த அம்மா அருமையான தங்கமான அம்மா. அந்த அம்மா கணவன் மீது அவ்வளோ ஒரு பாசம் அவங்களுக்கு. வந்து உண்மையிலே ஒரு அந்த 60ஆம் கல்யாணம் செய்து ஒரு 3 வருஷம் இருக்கும், அவ்வளோதான். அப்படி சாமி இப்படி சாமின்னு அழுதாங்க. அந்த பொம்பளை பசங்க அவ்வளோ அழகாக திதி கொடுக்குதுங்க. கரெக்டாக ஞாபகப்படுத்தி, சாமி அப்பாவுக்கு எப்போ வராரு, அப்பா எப்போ வராருன்னு தான் கேட்கும். திதி தவசம் எப்போ வருதுன்னு கேட்காது. சாமி அப்பா எப்போ வராரு, இந்த மாதம் வராருமா, ரைட் சாமி நீங்கள் கண்டிப்பாக வந்துடுங்க. பொம்பளை பசங்க திதி கொடுக்குதுங்க. அப்போ இந்த பிதுர்கர்மா என்பது பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. எந்த வடிவத்திலாவது செய்துவிட வேண்டும். வீட்டில் வச்சு தவசம் பண்ணணும், அன்னப்பிண்டம் வைக்கணும், மாவு பிண்டம் வைக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும், அவுத்திக்கீரை வந்து தானம் கொடுக்கணும், போஜன தானம் பண்ணணும். இதெல்லாம் செஞ்சு குளத்துல கொண்டு போய் கரைக்கணும். இப்படி செய்தால் இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்படலாம், நாளைக்கு உங்கள் பசங்க நல்லா இருப்பாங்க. எல்லாம் செஞ்ச சாமி நான் என்ன முன்னுக்கு வரலையே, நீ போ உன் கருமா, ஆனால் உன் பசங்க நல்லா இருப்பாங்கன்னு எழுதி வச்சுக்கோ. உன் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. நீ பசங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சா, என் பையன் நல்லா இருக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும், உன் பசங்களுக்கு நீ ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைத்தால், எனக்கு 40 லட்ச ரூபா வச்சிருக்கேன் சாமி டெபாசிட், 4 வீடு வச்சிருக்கேன் சாமி, என் பசங்க கஷ்டப்படாதனா அதை அவன் அனுபவிப்பானா, கடைசி வரலும் காப்பாற்றுவானான்னு தெரியாது. ஆனால் நீ இந்த மாதிரி கர்மாவை விட்டுட்டு போகாமல் புண்ணியத்தை விட்டுட்டு போனா அந்த புண்ணியம் அவன் கூடயே இருக்கும், அவனை விட்டு எங்கேயும் போகாத. அந்த பூர்வ புண்ணியம் அவனை காப்பாற்றும். ஆகையினால முடிஞ்ச அளவுக்கு இந்த பிதுர்கர்மாவை செய்யுங்கள். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேளுங்க, உங்களுக்கு முழு உதவி செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வெளிநாட்டில் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த வேலை வாய்ப்புகள் மற்றும் பயிற்சிகளுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள் யார்கூட் இன்டர்நேஷனல்.